வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். ஆறு மாத குழந்தைகளுக்கு ஸ்கூல் புதிதாய் முளைக்கும் நிறுவனங்கள் சிறப்பு செய்தி. படிப்பதற்கு அரசு பள்ளிகள் மட்டுமே ஒரே வாய்ப்பு என்று இருந்த காலத்தில் தலையைச் சுற்றி காதை தொட்டால் மட்டுமே பள்ளியில் சேர்க்கை என்ற நிலை இருந்தது. ஐந்து வயதான பிறகே பள்ளி கல்வி என்ற நிலை இருந்தது. தனியார் பள்ளிகள் வார வரத் தொடங்கிய பிறகு கல்வியில் போட்டிகள் அதிகரித்தது. பெற்றோரும் போட்டி நிறைந்த இந்த உலகில் தங்கள் குழந்தைக்கு ஒளிமயமான எதிர்காலம் வேண்டும் என்றால் நல்ல தரமான கல்வி வேண்டும் என்று அதற்காக செலவழிக்கும் தயாராகவும் தயாரான போது கல்வியில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. ஒன்றாம் வகுப்புக்கு முன்னதாகவே குழந்தைகளுக்கு எண்ணும் எழுத்தும் கற்றத்த கற்றுத்தரவும் பள்ளி செல்லும் பழக்கத்தை ஏற்படுத்தவும் இரண்டரை வயதிலேயே எல்கேஜி, யூகேஜி என புதிய வகுப்புகள் வந்தன. அதோடு நில்லாமல் அதற்கும் முன்னதாக ப்ரீகேஜி வகுப்புகள் வந்தன. வெறுமனவே பாடப்புத்தகங்கள் மட்டுமல்லாது விளையாட்டு, ஓவியம், பல மூ பல மொழிகள், பாட்டு, இசை, யோகா என ஒன்றன் பின் ஒன்றாக பல தனி தகு தகுதிகளும் கல்வியோடு சேர்த்தன. அதோடு நிற்காமல் ப்ரீகேஜிக்கும் முன்னதாக குழந்தைகள் வெளி சூழலில் பழக பழக்கப்படுத்துகிறோம் என்ற பெயரில் பிளே ஸ்கூல்கள் தெருவுக்கு தெரு முளைத்தன. இப்போது அதையெல்லாம் தூக்கி சாப்பிடு சாப்பிடுவது போல் சில நிறுவனங்கள் ஆறு மாத குழந்தைகளுக்கு சில பயிற்சிகளை தொடங்கியுள்ளன. வடிவங்கள், நிறங்கள், தொட்டு உணர்தல் என நுண்ணறிவு பயிற்சிகளை தருகின்றன. இதற்கு அம்மாவும் குழந்தையாக குழந்தையுமாக கலந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு பள்ளியின் விளம்பரத்துக்கு ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அவரது ஆறு மாத மகனின் மூளை வளர்ச்சிக்காக வழங்கப்படும் சிறப்பு பயிற்சி பற்றிய அந்த வீடியோ வீடியோ மீடியாக்களில் அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறது. ஆறு மாத குழந்தையை இப்படி ஒரு ட்ரைனிங் கொடுத்து கொடுமைப்படுத்தணுமா என்று பலர் கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். பலர் ஒருபடி மேலே போய் ஏற்கனவே குழந்தைகள் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இதெல்லாம் தேவையா என்று கொந்தளிக்கின்றனர். நன்றி.